இஸ்ரா வல் மிஇராஜ் அந்த நிகழ்வு பேசப்படுகின்ற போதெல்லாம் நாம் அனைவரும் ஞாபகப்படுத்துகின்ற உலகத்திலே இருக்கின்ற ஒரு முக்கியமான இடம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும், எந்த ஒரு நல்லுள்ளம் படைத்த மனச்சாட்சி உள்ள மனிதன், அவர் முஸ்லிமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த பூமியிலே அரங்கேற்றப்படுகின்ற அநியாயங்களை கண்டிப்பாக நாங்கள் அதற்கு அந்த அநியாயங்களை ஒருபோதும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. எனவே அந்த பள்ளிவாயலின் விடுதலைக்காக, அந்த பிரதேசத்தின் சமாதானத்துக்காக நாங்கள் அதிகம் குரல் கொடுக்கின்றோம், குரல் கொடுக்க வேண்டும், பிரார்த்தனைகளை புரிய வேண்டும். எனவே அந்த மக்களது விடுதலைக்காக நாங்கள் கண்டிப்பாக பேச வேண்டும்.